4 நிமிட நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். பாருங்கள், நீங்கள் தேவர்கள் என்று சொன்னவர் எள்ளளவும் பொய்யுரையாதவர். இறைமகன் சொல்லியிருக்கிறார். அவர் யாருங்க? எள்ளளவும் பொய்யுரையாத தேவன். அப்போ நீங்கள் தேவர்களாக இருக்கிறதுனால நீங்கள் சொல்லுவது கர்த்தர் சொல்லுவது என்பதை அறிந்திருந்தான் பாருங்க. யாரு? பழைய ஏற்பாட்டில் எலிசாங்க, ரைட்? அவன் சொல்கிறான் பாருங்கள், சுகி பாய் அவனுக்கு டிஃபன் வாங்கிட்டு வந்துடுறான், சரிங்களா? ஒருவனுக்கு டிஃபன் வாங்கிட்டு வர்றான். கிட்ட வந்து பார்த்தா தலைவரை சுற்றி 100 பேர் இருக்கிறாங்க. தலைவர் கவலையே படலை. என்ன சொல்கிறாரு? எப்பா தம்பி, 100 பேருக்கும் கொடு, அவர்கள் சாப்பிட்டது போக மீதியும் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றால், அந்த பழைய ஏற்பாட்டில் எலிசா சொல்லுகிறான் என்றால், அவனை தேவன் தேவர்கள் என்று பழைய ஏற்பாட்டில் யாரையும் அழைக்கவில்லைங்க. இன்றைக்கு புதிய ஏற்பாட்டிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தையின்படி தேவர்களாக இருக்கிறீர்கள். எனவே நீங்கள் சொல்லுகிறது கர்த்தர் சொல்லுகிறது என்பதை நீங்கள் என்னைக்கு புரிஞ்சு கொள்ள போறீங்க? ரைட்? அதனால தான் மார்க் 11:23 சொன்னார், whatever you say you will get it. நீ சொல்லுகிறபடியே ஆகும். அந்த வசனம் 2 ராஜாக்கள் எப்படி முடியும் தெரியுமா? கர்த்தர் சொன்னபடியே 100 பேர் சாப்பிட்ட பிறகு மீதியும் இருந்தது என்று அந்த வசனம் சொல்லுகிறதுங்க. இதை விட உங்களுக்கு என்ன அத்தாட்சி வேணும்? தைரியமாக எழும்புங்க. உங்கள் குறைகளை தேவன் பார்க்கிறது இல்லை. நீங்கள் இந்த வெளிச்சத்துக்குள்ளே வருவீர்கள் என்றால் அநேக குறைகளிலிருந்து வெளியே வரலாம். எப்பொழுதுமே தேவ சிந்தையிலே இருப்பீங்க. அவருடைய அன்பை ருசி பார்ப்பீர்கள், அவருடைய உறவை அனுபவிப்பீர்கள். நீங்கள் சொல்லுவதெல்லாம் கர்த்தர் சொல்லுகிறது. ரைட்? பல உதாரணங்கள் இருக்கு இல்லையா? ஆதி ஆகமத்திலிருந்து பார்த்தீங்கன்னா, புதிய ஏற்பாட்டில் பார்ப்போமா, பழைய ஏற்பாட்டில் பார்ப்போமா? ஒரு சூரியனை படைத்தவராலே தான் சூரியனை நிறுத்த முடியும். ரைட்? ஆனால் யோசுவா நிறுத்துறானே. சந்திரனை சிருஷ்டித்தவராலே தான் சந்திரனை சில மணி நேரங்கள் நிறுத்த முடியுங்க. ஆனால் யோசுவா பேச்சுக்கு அது கீழ்ப்படியுது. தேவனுடைய பிள்ளைகள் தேவர்களாக இருக்கிறீர்கள். அது புதிய ஏற்பாட்டில் இன்னொரு லெவலில் இருக்கிறீங்க. சொல்லவா? மத்தேயு 11:11 பாருங்க. இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? ஸ்திரீகளிடத்திலே பிறந்ததிலே யோவான் ஸ்நானகன் தான் பெரியவன். ஆனால் ஒரு சந்ததி வருது, ரட்சிக்கப்பட போகிற ஒரு சந்ததி வருது. அவர்கள் எவரையும் விட பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் பெரியவர்கள் கிடையாது, அவர்கள்தான் பெரியவர்கள்.
ஆகையினால்தான் நான் தைரியமாக பேசுகிறேன். என்னுடைய செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரும் இந்த நாளில் மனம் திரும்புங்கள். மனம் திரும்புங்கள்னா என்ன? இயேசு கிறிஸ்து உங்களை பற்றி சொன்ன வார்த்தைகளை சீரியஸாக எடுங்க, அவ்வளோதான். இயேசு சொன்னால் சீரியஸாக எடுக்கணும்ல. <laughs> இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? நீங்கள் யாருடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அந்த பாவங்கள் மன்னிக்கப்படும். நீங்கள் எவைகளை கட்டவிழ்ப்பீர்களோ அவைகள் பரலோகத்தினால் கட்டவிழ்க்கப்படும். ரைட்? நீங்கள் என்னுடைய மாமிசத்தை புசித்து என்னுடைய இரத்தத்தை பானம் பண்ணுகிறதுனால உங்களையும் என்னையும் பிரிக்க முடியாது. உங்கள் பாவங்கள் உங்களுடைய தேவனையும் உங்களையும் பிரிக்காதுங்க. உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், அப்போ ஏன் நம்முடைய முதல் பெற்றோரை தேவனால் காப்பாற்ற முடியல? ரைட்? தேவனுக்கு விரோதமாக ஒரு பாவம் செய்தாங்க. தேவன் ஏன் அவர்களுக்கு உதவி செய்யவில்லை தெரியுமா? இவர்களாகவே துன்பத்தை இழுத்து கொண்டார்கள். தேவன் அவர்களை விரட்டவில்லைங்க, அவர்களாகவே முடிவு பண்ணிட்டாங்க, நாங்கள் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்துட்டோம், இனிமே தேவனால் எங்களை ஆசீர்வதிக்க முடியாது என்கிற பொய்யை பிசாசும் பிசாசின் ஏஜெண்டுகளும் நம்ப வைக்கிறாங்க. அதுக்கு பலியாயிராதீங்க. எதற்கு பலியாகக்கூடாது? தேவனுடைய உறவை தேவன் முறித்து கொள்ளுவார் என்கிற பொய்யை நம்புகிறவர்கள் நீங்கள் பலிக்கடா ஆயிருவீர்கள். தேவன் உங்கள் மேலே வைத்து அன்பு மாறாது, அதிசயமான ஆற்றலையும் மாற்ற மாட்டார்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.